அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம். திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி இந்த கோவில் பார்த்திங்கன்னா தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒரு ஸ்தலமாகவும், சக்தி பீடங்களில் ஒன்றாகவும், பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாகவும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான க்ஷேத்திரம். பஞ்சபூத ஸ்தலங்களில் இது நீர் ஸ்தலமாக கருதப்படுகின்றது. ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இந்த ஒரு இடம் வந்து ஒரு சக்தி பீட்டமாகவும் விளங்கப்படுகின்றது. தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி ஆறு ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த இடத்துல அகிலாண்டேஸ்வரி தாயாரினுடைய காதுகளில் ஸ்ரீசக்கரம் வந்து அதாவது குண்டலங்களாக போட்டு வச்சிருப்பாங்க. ஆதிசங்கரர் இங்கு சென்றபோது அன்னை பார்க்கும்போது ரொம்பவே உக்கிரகமாக இருந்த காரணத்தினால ஆதிசங்கரர் வந்து அம்பாளுக்கு ஸ்ரீ சக்கர காதணிகளை இங்கு அணிவித்தார். அது ரொம்ப பழுதடைந்த நிலையில இருந்த காரணத்தினால சமீபமாக போன மாதம் வந்து புதுசாக வந்து ஸ்ரீ சக்கர அந்த காதணிகளை வந்து அணிவிக்கின்ற விழா வந்து வெகு சிறப்பாக காஞ்சி பெரியவர் முன்னிலையில், அதாவது பாலபெரியவா என்று சொல்லப்படுகின்ற விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் முன்னிலையில் வெகு சிறப்பாக போன மாதம், அதாவது சமீபத்தில் நடந்தது. இங்கு அதாவது நாவல் மரத்திற்கு கீழே வெண்ணாவல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வெண்மையான நாவல் பழம் அங்கு காய்க்குமாம். அதற்கு கீழே வந்து ஜம்புகேஸ்வரர் இருக்கின்றார். இங்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அம்பாலே ஈஸ்வரரை பூஜை பண்ணுவதாக உச்சிக்கால பூஜை அமைகின்றது. அம்பாளிடத்திலிருந்து அர்ச்சகர் வந்து அம்பாளுக்கு அணிவிக்கப்பட்ட புடவையை அவர் சாத்தி கொண்டு, அம்பாளுக்கு போட்ட மாலையை அவர் போட்டுக்கொண்டு, கிரீடமெல்லாம் போட்டுக்கொண்டு வந்து இங்கு இருக்கக்கூடிய ஈஸ்வரருக்கு பூஜை செய்வதாகவும், அதே மாதிரி அதாவது உச்சிக்கால பூஜையில் அம்பாளுக்கும் இந்த மாதிரி, அதாவது அர்ச்சகர் வந்து புடவை அணிந்து அம்பாளை பூஜிப்பதாக ஒரு ஐதீகம் அன்றிலிருந்து இன்று வரை தொண்டு தொட்டு இருக்கின்றது. இது வந்து புராணமாக இருந்தது. அதாவது நம்ம படிப்போம் இல்லையா, இப்படி அப்படின்னு சொல்லிட்டு கோவிலை பற்றி. அந்த கோவிலுக்கு சென்ற போது அந்த அம்பாள் கோவில் அர்ச்சகரிடம் நான் இந்த ஒரு விஷயத்தை கேட்டேன். அவரும் ஆமாம் அப்படித்தான் இங்கு இன்று வரை நடக்கின்றது அப்படின்னு சொன்னாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஈஸ்வரர் இடத்துல எப்பொழுதும் தண்ணீர் இருந்து கொண்டே இருக்கும். அதாவது காவிரி ஆற்றினுடைய அந்த அந்த வந்து சுரங்கம் மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும்.